வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் ஜாய் பட்டன் சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல வந்து இந்த அண்ணாமலைக்கு முதல்ல நிற்கலை, இங்கே வந்து கடைசி முடியும் இங்கேருந்து பண்ணுறதுன்னு தான் சொல்லியிருந்தார். ஒரு வேளை ஜெயிக்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் இங்கே அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறது அது பின்னாடி சொல்கிறேன், ஆன்லைனில் வந்த டீட்டெயில்ஸ். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே நல்ல விஐபி கேண்டிடேட் தான் போட்டிருக்குது. கூட்டணி கட்சிக்கும் பெஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஏன் நிற்கிறார் அண்ணாமலைன்னா, அவர் வந்து ஜெயித்தா ஒரு எம்பி வேணும். இவங்களை வந்து வே ஏற்கனவே இவங்களுக்கு என்னென்னா எப்படி உருட்டுவான்னா டிஎம்கேல எப்படியா இவர் மந்திரி இது போயிட்டார், வேறு ஏரியா வச்சு சரி கட்டி இது பண்ணி அப்படி பண்ணிடலாம். ஏதாவது களம் எப்போ ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பாங்க இந்த நபர்கள், சோ கால்டு ஊழல் பேர் வழி. ஆனால் அது இல்லை, நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இவர் எம்பி ஆகிட்டு மந்திரி வேணான்னு சொல்லிட்டு இருக்கலாம் இங்கே. இல்லை, அது போக தெலுங்கானாவில் மந்திரியாக இருக்கிற தலைவராக இருந்திருக்காரு. அது அவங்க டிசிஷன் தான், ஸ்பெஷல் டிசிஷன் மோடி அமித்ஷா. ஏன்னா இவர் தடவை உழைச்சிருக்காரு, யாருமே பாத யாத்திரை இந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. எல்லாம் போய் எல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டார். இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மேலே. இது முப்பது பர்சன்ட்டாக மாறப்போதா என்னன்னு தெரில. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஆன்லைனில் எடுக்கும்போது அண்ணாமலைக்கு மட்டும் ஆன்லைனில் போடுற எல்லா இடத்துலையும் தான் போடுவாங்க. பர்டிகுலராக அவர் நிற்கிற கோயம்புத்தூர் மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் கேட்டோம்னா அதில் நியர் ஃபோர் தௌசண்ட் பக்கம் அண்ணாமலைக்கு வந்துடுறாங்க யங்ஸ்டர்ஸ் ஓட்டு. என்ன செகண்ட் பொசிஷன் தான் டிஎம்கே வருது. அது சீமானுக்கு அப்புறம் தான் தள்ளப்படுறாங்க. ஆஃப்டர் ஆல் கொங்கு பெல்ட்டில் உள்ள அதிமுக. அப்போ எப்படி இருக்குது பார்த்துங்க. ஸோ இவர் அது எல்லோரும் இந்த செஃபாலஜி குரூப் தான் யங்ஸ்டர் இவர். அப்படியே அவங்க கொங்கு பெல்ட்டு இனத்தாக இருந்தாலும் யங்ஸ்டர் அவர், ஏஜ்டு பழனிசாமி அவர். அது கட்சி மூணாக போகுது. அதனால் இவர் தான் அந்த கிராஸ்பிங் இருக்கும். ஸோ கொங்கு பெல்ட்டில் ஆகிப்போச்சு. நார்த்துக்கு பாமக இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்க. அந்த பக்கம் தான் சுற்றி நிற்க போகிறாங்க. அப்புறம் நாங்கள் இந்த இந்த மயிலாடுதுறை இந்த பக்கம் தூத்துக்குடி கனிமொழி எடுத்து தமாக சைக்கிள் சின்னம் கிடச்சி போச்சு கொடுத்துருக்கு. திருச்சிக்கு தேனிக்கும் தான் தினகரன் நிற்கிறாப்படி. ராதிகா நடிகை ராதிகா சரத்துக்கு வந்து இங்கே விருதுநகர் இப்படி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி காய் நாத்தி கொடுத்துருக்கு. இதில் கனிமொழி எதிர்த்து தான் தமாக நிற்கிறாப்படி. ஸோ அதில் எது எது ஓரளவு நல்லா வர சீட்டு ஒரு பத்து சீட்டு மினிமம். ஏன்னா இவங்க அதிருப்தி இருக்குது திமுகவில். அதே அந்த பக்கம் போகும்போது தென் மாவட்டங்கள் சென்னையில் வந்து எக்ஸப்ட் தமிழிசை தவிர அது கூடி டஃப் கொடுக்கலான்றாங்க. மற்ற இதெல்லாம் வந்து நமக்கு தெரில. அந்த வந்து மும்முனை போட்டில் எப்படி வருதுன்னு பார்க்கணும். அதில் வந்து வாங்க முடியும், அவ்வளோ ஸ்வீப் வர முடியாது. ஒருவேளை சுனாமியாக வந்ததுன்னா ஏன் இந்த பக்கமே எல்லாம் வந்துடும், பிஜேபி பக்கமே. இப்போ எல்லாமே ஈக்குவல் ஃபைட் மாதிரி தான் திமுக பாஜக. ஏன்னா இப்போ அவன் போடுறது என்ன போடுறான்னா அறுபது அறுபத்தஞ்சி சதவீதம் போடுறான் அண்ணாமலைக்கு, இருபத்தி ரெண்டு சதவீதம் தான்றான் திமுகக்கு. ஆ அப்படிங்கும்போது மூணு போட்டி வரும்போது திமுக தொண்டர்களே வாய் விட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்று தி ஏன்னா கீழ் லெவலுக்கு ஒன்றுமே செய்யலை, எல்லாம் மேல் லெவலே சம்பாதிச்சு போயிடுது. திமுக ப்ரோ ஏடிஎம்கே ஓட்டர்ஸு எல்லாம். அப்போ பிஜேபியில் அவ அவராக உண்டாக்கினது பெண்கள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, வேலை எல்லா எல்லா தொகுதியில் எடுத்து சொல்லியிருக்காருல்ல, ஏற்கனவே போயாச்சு ஒரு ஒரு தடவை, அதெல்லாம் அப்படியே வரும். அப்போ எத்தனை தொகுதி வரும்னு சொல்ல முடியாது. பயப்படுற லீடர்லாம் இன்றைக்கி யாரும் கிடையாது, இவரை ஒண்டி தான். ஏதோ பண்ணி இங்கே இருக்கிற தீ தீய சக்திகளை பூரா வேறு அறுத்துடணும் அப்படின்ட்டு மோடியோட ஃபாஸ்ட்டாக, மோடி அவர் காலத்தில் இவர் காலத்தில் வேலை செஞ்சோட ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய, அதனால தோளை தட்டி கொடுக்குறாரு. அப்படி வச்சுட்டு அப்புறம் டெல்லிக்கு போவார். இவங்க சொல்கிற மாதிரி சோக்கால்ட்டு முட்டை பசங்க சொல்கிறேன் இப்போவே போயிடுவார் கிளம்புற, இவனுக்கு பயந்த காலியை அண்ணாமலை முறை ஆள்கிட்ட சிக்கி தவிக்க வேண்டியிருக்கேன், அது நடக்காது. அப்புறம் ஒன்றா சரி வேண்டான்ற சரி எம்பிக்கு நின்றுட்டு போகலாம் ஒரு கிரிப்புக்காக அப்படிங்கிறத வழியாக மந்திரியெலாம் வேணான்ட்டுவார். இன்னும் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது, பார்க்கணும். அவங்க டெவலப் ஆகுதுன்னா எத்தனை வருஷம் வேணால் கொடுப்பாங்க அந்த ரூல்ஸை மீறி. ஆறு வருஷம் தான் இருக்கணும். வேறு யார் இப்படி தலைவர் வருவோம்? மறுபடியும் டவுன் டவுன் ஆயிடுச்சுன்னா வேறு வந்து காசு காசு போடுற ஆளா இல்லாட்டி இந்த மாதிரி அன்கோ அதெல்லாம் சரிப்படாது. க்ரிப்பாக இருக்கணும், அதான் வேணும். அப்போ எப்பட்றா வர்றது இந்த தமிழக காலத்துக்குன்னு போது இவ்வளோ அதை செய்யாத காங்கிரஸ் பிஜேபி செய்யுதுன்னா எப்பட்றா வருது வர்றதுன்ற இடத்துல இப்படி ஒரு தலைவர் வந்து கிடைக்கும் போது அப்போ சீக்கிரம் திராவிடியன் சாப்டர் க்ளோஸ் பண்ணி இது பண்ண பார்ப்பாங்களா? இன்னும் வேறு தலைவர் போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆட்ட கொள்ளஞ்சு கொலா வச்சுட்டு போனது திராவிட பசங்க. ஸோ இப்படி இருக்குது. ஸோ பாருங்கள், அதுக்கு கலை வீடியோ சொல்லியிருந்த மாதிரியே இப்போது வேறு வழி இல்லாமல் பொன்முடிக்கெல்லாம் பதவி ஏற்க வச்சுட்டாரு ஆளுநர் சுப்ரீம் கோர்ட் டேரக்ஷனில். இது வேறொரு இடத்துல ஒரு வக்கீலே சொல்கிறாரு என்ன இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு. அது ஒன்றும் செய்ய முடியாது, கொடுத்துட்டாங்க. இப்போது வந்து பதவி ஏதாச்சு, பதவி ஏற்று என்ன சொல்கிறாருன்னா இது ஒரு உதாரணங்கிறார். வேறு நிலம் பாருங்க, பொன்முடி என்னங்கிறார், இதை உதாரணமாக எடுத்துக்கலாங்கிறார். அதான் வழிகாட்டி, அதாவது அடுத்து தப்பு பண்ணி இருக்கான்னு பாருங்கள் வரிசையாக, அதுக்கு இது வழிகாட்டிங்கிற. ஐம்பது கோடி கொடுத்து அஞ்சாறு வக்கீலை உள்ளே விட்டு வெளியில் வந்து ஜாமீன்லேருந்து அப்படித்தான் பண்ணியிருக்காரு. திருப்பி கவர்னர் சொன்னாலும் திருப்பி இல்லை நீங்கள் தான் பதவி ஏற்று கொடுக்கணும் சொல்லுவாங்க. என்ன நடந்ததோ அதே தான் அப்படின்னு சொல்கிறாரு. வழிகாட்டியா மாதிரி நல்லதுக்கு வழிகாட்டுறது இதுக்கெல்லாம் வழிகாட்டி அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் பொன்முடி சொல்கிறார்.
அதாவது உத்தம சீலர் மாதிரி எப்படி இந்த மாதிரி தீர்ப்புன்னு ஒரு வேறு ஒரு வக்கீல் ஒரு இதில் சொல்கிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்டில் வந்தது வேறு, என்ன புரிஞ்சு சொன்னாங்கன்றது வேறு கதை. ஸோ மீண்டும் பதவி என்ன ஒரு விஷயம் என்னென்னா, டூ ஜியில் மறுபடியும் ஒரு பத்து வருஷம் கழித்து.